இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, Detective Ulagam நண்பர்கள் அனைவருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். கிருஷ்ணனின் பிறந்த நாள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சரியான பதில் கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ணர் எந்த கடவுளின் அவதாரமாக பிறந்தார்? பிரம்மா, சிவன், விஷ்ணு, மும்மூர்த்தி. சரியான பதில் விஷ்ணு. விஷ்ணுவின் 10 அவதாரங்களில் கிருஷ்ணர் எத்தனையாவது அவதாரம்? ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது, எட்டாவது. சரியான பதில் எட்டாவது அவதாரம். கிருஷ்ணர் பிறந்த சிறை எங்கு உள்ளது? கோகுலம், துவாரகை, மதுரா, பிருந்தாவனம். சரியான பதில் மதுரா நகரில். கிருஷ்ணர் பிறந்த மதுரா சிறை யாருடையது? கௌரவர்கள், பாண்டவர்கள், சகுனி, கம்சன். சரியான பதில் கம்சன். கிருஷ்ணர் பிறந்த மாதம் எது? ஆடி, ஆவணி, ஆனி, ஐப்பசி. சரியான பதில் ஆவணி மாதம். கிருஷ்ணனின் தாயின் பெயர் என்ன? குந்தி, தேவகி, யசோதா, ருக்மணி. சரியான பதில் தேவகி. கிருஷ்ணரின் தந்தையின் பெயர் என்ன? வசுதேவன், நந்தகோபன், பலராமன், சகாதேவன். சரியான பதில் வசுதேவன். கிருஷ்ணரின் வளர்ப்பு தாயின் பெயர் என்ன? யசோதை, தேவகி, ருக்மிணி, குந்தி.
சரியான பதில் யசோதை. கிருஷ்ணனின் வளர்ப்பு தந்தையின் பெயர் என்ன? பலராமன், நந்தகோபன், சுபத்திரன், கம்சன். சரியான பதில் நந்தகோபன். கிருஷ்ணர் தன் பெற்றோருக்கு எத்தனையாவது குழந்தையாக பிறந்தார்? மூன்றாவது, ஐந்தாவது, எட்டாவது, இரண்டாவது. சரியான பதில் எட்டாவது குழந்தையாக பிறந்தார். கிருஷ்ணர் குழந்தையாக வளர்ந்த இடம் எது? கோகுலம் மற்றும் மதுரா, துவாரகை மற்றும் பிருந்தாவனம், மதுரா மற்றும் துவாரகை, கோகுலம் மற்றும் பிருந்தாவனம். சரியான பதில் கோகுலம் மற்றும் பிருந்தாவனம். கிருஷ்ணனின் மூத்த சகோதரன் பெயர் என்ன? ஏகலைவன், பலராமன், ராமன், சுபத்திரன். சரியான பதில் பலராமன். கிருஷ்ணனின் சகோதரி பெயர் என்ன? கன்யாகா, பத்ரகாளி, சுபத்திரா, கிருதா. சரியான பதில் சுபத்திரா. கிருஷ்ணனின் தாய்மாமன் பெயர் என்ன? கம்சன், துரோணர், ராமன், அஸ்தமன். சரியான பதில் கம்சன். கிருஷ்ணனின் அத்தை பெயர் என்ன? கைகேயி, குந்தவை, வாசுகி, குந்தி. சரியான பதில் குந்தி. கிருஷ்ணனின் நெருங்கிய நண்பன் பெயர் என்ன? நரகாசுரன், பீமன், துரியோதனன், குசேலர். சரியான பதில் குசேலர். கிருஷ்ணனின் காதலி பெயர் என்ன? சுபத்திரை, திலகா, ராதை, லக்ஷ்மி.
சரியான பதில் ராதை. கிருஷ்ணருக்கு மொத்தம் எத்தனை மனைவி? 16,108, 16,000, 108, 8. சரியான பதில் 16,108. கிருஷ்ணனின் முதன்மை மனைவி எத்தனை பேர்? 800, 8, 16,100, 16. சரியான பதில் 8. கிருஷ்ணர் நரகாசுரனிடமிருந்து எத்தனை பெண்களை காப்பாற்றி மணந்து கொண்டார்? 16,100, 160, 100, 16. சரியான பதில் 16,100. கிருஷ்ணனின் முதல் மனைவியின் பெயர் என்ன? சத்யபாமா, ஜாம்பவதி, ருக்மணி, லட்சுமணா. சரியான பதில் ருக்மணி. கிருஷ்ணருக்கும் ருக்மணிக்கும் பிறந்த மூத்த மகனின் பெயர் என்ன? பிரத்யுமனன், சுச்சாரு, சுதேஷ்னா, சாரு. சரியான பதில் பிரத்யுமனன். கிருஷ்ணருக்கும் ஜாம்பாவதிக்கும் பிறந்த மகனின் பெயர் என்ன? வசுமன், கிருது, திராவின், சம்பா. சரியான பதில் சம்பா. கிருஷ்ணனின் பேரன் பெயர் என்ன? அனிருத்தன், விஜய், அதிபனு, வீர். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கேள்விகள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.